உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்துமரட்சிப்பை அடைகிறீர்கள் என்று அப்போஸ்தலர் பேதுரு எழுதியுள்ளார்.
사도 베드로는 일찍이 말씀하시기를 믿음의 결국은 영혼의 구원이다 그랬습니다. 믿어서 구원 얻지 못하고 천국 가지 못한다면 그 믿음이 무슨 소용이 있겠느냐 그 말씀입니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால், நீங்கள் இரட்சிப்பை பெறவோ அல்லது பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கவோ முடியாவிட்டால் அந்த விசுவாசத்தினால் என்ன பயன்?
하나님 믿고 지옥 간다고 생각해 보십시오.
தேவனை விசுவாசித்து நரகத்திற்கு செல்வதை கற்பனை செய்து பாருங்கள்.
이보다 더 큰 불행이 어디 있습니까? 오늘날 하나님을 올바르게 알지 못하고 제대로 믿지 못하고 진리를 보는 눈이 없고 하나님 보는 눈이 없어서 믿는다고는 하나 지옥으로 가는 많은 영혼들이 있음을 이미 초림 당시에 예수님께서는 이 같은 교훈 속에서 예언을 하고 있습니다.
அதைவிட பெரிய துரதிருஷ்டமானது ஏதேனும் இருக்கிறதா? இன்று தேவனை சரியாக அறியாமல் அல்லது தேவனை விசுவாசிக்காத அநேக ஆத்துமாக்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு சத்தியத்தையோ அல்லது தேவனை பார்க்கும் கண்களோ இல்லை. எனவே என்னதான் அவர்களிடம் விசுவாசம் இருக்கிறது என்று அவர்கள் சொன்னாலுமே அவர்கள் நரகத்திற்குதான் செல்கிறார்கள்.
소경이 소경을 인도하니 둘 다 구덩이에 빠지는 것이 마땅치 않은가.
இதை பற்றி இயேசு தமது முதல் வருகையில் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்.
자, 그렇다면 이 소경된 인도자들에 대해서는 마태복음 이십삼 장 십삼 절의 말씀 살펴보도록 하겠습니다.
குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியில் விழுவார்கள். நாம் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திற்கு சென்று இந்த குருட்டு வழிகாட்டிகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம்.
파 있을진저 외식하는 서기관들과 바리새인들이여, 너희는 천국문을 사람들 앞에서 닫고 너희로 들어가지 않고 들어가려고 하는 자도 들어가지 못하게 하는도다.
மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டிப் போடுகிறீர்கள்.
여기에 지금 보니까 천국문을 아예 숫제 닫아버렸습니다.
நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதுமில்லை, பிரவேசிக்கப் போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதுமில்லை.
들어가려고 하는 자도 못 들어가게 막고 훼방하고 자신도 들어가지 않는다 그랬습니다.
நாம் இங்கே பார்க்கிறபடி அவர்கள் பரலோக ராஜ்யத்தின் கதவை பூட்டிப் போடுகிறார்கள்.
이런 무리가 반드시 나옵니다.
நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதுமில்லை, பிரவேசிக்கப் போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதுமில்லை என்று இயேசு சொன்னார்.
이건 종교 지도자들에게 대한 얘기입니다. 하나님의 말씀을 가리키는데 노력하려고 하지 아니하고 목자들이 목자의 사명을 잃고 있습니다.
அத்தகைய ஜனங்கள் நிச்சயமாக தோன்றுவார்கள். இது மதத் தலைவர்களைப் பற்றியதாகும். இருப்பினும் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை போதிப்பதற்கு முயற்சி செய்வதில்லை.
그것이 바로 뭐냐 하면 소경된 인도자요 거짓 목자라 그랬습니다.
மேய்ப்பர்கள் தங்களது கடமைப்பணியை செய்வதில்லை.
하나님 보내신 선지자들은 하나님의 양들에게 어떻게 하든지 바른 길을 바른 풀을 먹여서 천국으로 인도해야 되겠다고 생각하는 것이 하나님 보내신 목자들입니다.
அவர்கள்தான் குருடர்களும் கள்ள மேய்ப்பர்களுமாக இருக்கிறார்கள். தேவனால் அனுப்பப்பட்ட மெய்யான தீர்க்கதரிசிகள் சரியான மேய்ச்சலில் தேவனுடைய ஆடுகளை மேய்த்து பரலோக ராஜ்யம் என்னும் சரியான பாதையிலே வழி நடத்துவார்கள்.
그들의 관심은 오직 그거밖에 없습니다.
இதுதான் அவர்களின் ஒரே கவலையாகும்.
물질에 뜻이 있는 것도 아니요, 재물에 뜻이 있는 것도 아니요, 명예에 뜻이 있는 것도 아닙니다.
மெய்யான தீர்க்கதரிசிகள் செல்வம், புகழ் போன்ற பொருள் சார்ந்த விஷயத்தில் ஆர்வம் செலுத்துவதில்லை.
어떻게 하면 하나님을 바르게 알까?
தேவனால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகள் நான் எப்படி அவர்களை தேவனை சரியாக அறிந்து கொள்ள உதவுவது, அவர்கள் தேவனை எப்படி சரியாக விசுவாசிக்க வைப்பது, நான் எப்படி அவர்களுக்கு சத்தியத்தை தெரிவிப்பது என்று நினைக்கிறார்கள்.
어떻게 하면 하나님을 바르게 믿을 수 있도록 할까? 어떻게 하면 진리를 알게끔 할까 하고 생각하는 것이 하나님 보내신 선지자들의 가장 큰 목표요 목적입니다.
இதுவே அவர்களது மாபெரும் இலக்கும் நம்பிக்கையுமாக இருக்கின்றது.
가장 큰 소망이라고도 볼 수 있겠죠. 이것이 소경된 인도자들과 다른 차이점이라고 볼 수 있겠습니다.
இதுதான் மெய்யான தீர்க்கதரிசிகளுக்கும் குருட்டு வழிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசமாகும்.
그러니까 늘 하나님의 말씀을 가지고 우리의 영을 새롭게 만들어주고 영을 깨닫게 해서 올바르게 해서 영원한 천국길까지 이끌어주고자 하는 것이 참 선지자들이 하고자 하는 일입니다.
மெய்யான தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வார்த்தையினால் நமது ஆத்துமாவை புதுப்பிக்க விரும்புகிறார்கள். மேலும் சத்தியத்தை சரியாக உணரும்படியும் நம்மை நித்திய பரலோக ராஜ்யத்திற்கும் வழிநடத்த உதவுகிறார்கள்.